கேரள மாநிலம் கண்ணூர் சிறையில் இருந்து தப்பி ஓடிய விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த கோவிந்தசாமி பாழடைந்த கிணற்றில் குதித்த நிலையில் அவரை போலீசார் மீட்டு கைது செய்த பரபரப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளன. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், இந்த சம்பவத்தினுடைய முழு பின்னணி என்ன?
வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி கேரள மாநிலம் கொச்சியைச் சேர்ந்த சௌமியா என்ற பெண் கொச்சியில் பணிபுரிந்து வந்த நிலை அங்கிருந்து சொர்ணூருக்கு ரயிலில் செல்லும் போது அவரை தமிழ்நாடு விருதாச்சலம் அருகே சமத்துவபுரம் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி என்பவர் அந்த பெண்ணை வந்து ரயிலில் வைத்து பலாத்காரம் செய்து கொலை செய்து அவரை ரயில் தண்டவாளத்தில் வீசினார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு விசாரணை செய்த நிலையில் கோவிந்த அந்த விருத்தாசலம் பகுதியைச் சேர்ந்த கோவிந்தசாமி கைது செய்யப்பட்டார். அவர் இந்த வழக்கு திருச்சூர் விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் வழக்கினுடைய இறுதியில் அவருக்கு தூக்கு தண்டனை விதித்து திருச்சூர் விரைவு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதை எதிர்த்து அவர் கேரளா உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து விசாரணை நடைபெற்ற நிலையில் அந்த கேரள உயர்நீதிமன்றமும் அவருக்கான தூக்கு தண்டனை உறுதி செய்து தீர்ப்பளித்தது. அதையும் எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் கோவிந்தசாமி மனு தாக்கல் செய்த நிலையில் அந்த விசாரணையில் அவருக்கு தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இவர் ஆயுள் தண்டனை கைதியாக கண்ணூர் சிறைச்சாலையில் இருந்து வந்தார். இந்த நிலையில் அவர் நேற்று இன்று அதிகாலை ஒன்றே ஒன்றே கால் மணிக்கு அங்கிருந்து தப்பி சென்றார். அதாவது அவர் கையில் வழங்கப்பட்டிருந்த அந்த சிறைச்சாலையில் வழங்கப்பட்ட அந்த துணியை கயிறு போல் தயார் அங்க சிறைச்சாலையினுடைய மதில் சுவரில் மின்கம்பியை பிடித்து இரண்டு மதில்களை தாண்டி இவர் வெளியேறினார். இன்று அதிகாலையில் போலீஸ் சிறை அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்த போது அவர் அங்கிருந்து மாயமாய் இருந்தது தெரிய வந்தது. உடனடியாக தகவல் வெளியானது. உடனடியாக கேரளா முழுவதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டு அவரை தீவிரமாக தேடி வந்தார்கள். ரயில் நிலையம், பேருந்து நிலையம், முக்கிய சந்திப்புகள் உள்ளிட்ட பகுதிகளிலும் குறிப்பாக தமிழ்நாடு கேரள எல்லை பகுதிகளிலும் தீவிரமாக போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டார்கள். இதற்கிடையே இவர் சிறையிலிருந்து வெளியேறி நடந்து செல்கின்ற சிசிடிவி காட்சியும் வெளியானது. அந்த தருணத்தில் தளப்பு பகுதியில், அதாவது சிறையிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற தளப்பு பகுதியில் இவர் ஒருவர் நடந்து நடந்து சென்றதை அந்த பகுதியில் உள்ள ஒரு நபர் பார்த்தார். அவர் ஏற்கனவே செய்திகளில் இந்த மாதிரியான ஒரு நபர் வந்து தலைமறைவானது தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த செய்தியை பார்த்தார். சந்தேகத்தின் பேரில் அவர் வந்து இவரை கூப்பிட்டார். டே என கூப்பிட்ட போது அவர் வந்து திரும்பி பார்க்காமல் நடந்து ஸ்பீடாக நடந்து நடந்து போகிறார். கோவிந்தசாமி என கூப்பிட்ட உடனடியாக இவர் வந்து அங்கிருந்து தப்பி ஓடி தப்பி ஓடி சென்றுள்ளார். அவர் உடனடியாக அந்த நபர் அருகில் இருந்த நபர்களையும் இணைத்து அங்கிருந்து விரைந்து ஓடி சென்ற போது அவர் அருகில் இருந்த முட்புதருக்குள் தலைமறைவானார் கோவிந்தசாமி. தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டு போலீசார் ஒரு தரப்பு போலீசார் அந்த பகுதியில் முட்புதர் அடங்கிய அந்த பாழடைந்த வீடு இருந்த பகுதியை சுற்றி வளைத்தார்கள். இன்னொரு தரப்பு போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சியை ஆய்வு செய்தார்கள். அப்போதுதான் இந்த கோவிந்தசாமி அந்த வழியாக நடந்து சென்றது உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து பாழடைந்த வீட்டில் தீவிரமாக தேடினார்கள். தேடிய போது பொதுமக்களின் உதவியோடு போலீசார் தேடிய போது அந்த வீட்டினுடைய கிணற்றில் இவர் வந்து குதித்து மறைந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக பொதுமக்களும் போலீசாரும் சேர்ந்து அவரை வந்து மீட்டு கொண்டு போயிருக்கின்றார்கள். தற்போது கண்ணூர் கேம்பில் கேம்பில் அவரை வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக சிறையில் இருந்த ஒரு நான்கு காவலர்கள், நேற்று பணியில் இருந்த நான்கு காவலர்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.